வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்.
MOTHELIL BAHERATHAN.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். VATICAN பெருங்கோவிலில் புனித கதவு திறக்கப்பட்டு நம்பிக்கையின் ஜூபிலி ஆண்டு ஆரம்பம்.
சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவு நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு.
திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களுக்கு நாடக கீர்த்தி அரச அதியுயர் விருது. விரிவான செய்திகள். VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலில் அமைந்துள்ள புனித கதவை திறந்து 2025ஆம் ஆண்டு நம்பிக்கையின் ஜூபிலி ஆண்டை ஆரம்பிக்கும் நிகழ்வு 24ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் நள்ளிரவு திருப்பலிக்கு முன்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித கதவை திறந்து ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து அக்கதவினூடாக ஆலயத்திற்குள் நுழைந்து கிறிஸ்து பிறப்பு விழா திருப்பலியை ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் மறையுரையாற்றிய திருத்தந்தை அவர்கள் புனித கதவு திறக்கப்பட்டதன் வழியாக நாம் புதியதொரு ஜூபிலி ஆண்டை ஆரம்பிக்கின்றோம் எனவும், உலகுக்கு திறக்கப்பட்டு இவ் எதிர்நோக்கின் கதவினூடாக இவ் அருள் தரும் புனித ஆண்டின் அறிவிப்பின் மறைபொருளுக்குள் நாம் நுழைய முடியும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். கடவுள் வழங்கிய இவ் அருளின் கொடையை பெற பெத்லகேமில் வியப்படைந்த இடையர்களுடன் நாமும் பயணிக்க அழைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி, இழந்த நம்பிக்கையை மீண்டும் கண்டுபிடிப்பதற்கு இதுவே வழி எனவும், இதனூடாக தாமதிக்காது வேகத்தை குறைக்காது நற்செய்தியால் ஈர்க்கப்பட்டு நமக்காக பிறந்த கடவுளை காண செல்வோம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் நமது பூமி அன்னைக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதி, அநியாய கடன்களால் ஏழை நாடுகளுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமைகள், பழைய மற்றும் புதிய வகையான அடிமைத்தனத்தால் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைவருக்கும் நம்பிக்கையை அளித்து இவ் உலகையே மாற்றியமைக்க இவ் யூபிலி ஆண்டு நம்மை அழைப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தியின் அன்பின் மன்னிப்பின் எதிர்நோக்கியை பெறுவதற்காக அருமையானதொரு வழியை இவ் ஜூபிலி ஆண்டு நமக்கு திறந்துள்ளதை குறிப்பிட்டு, கிறிஸ்து பிறப்பில் கடவுளுடைய இதயத்தின் புனித கதவு எமக்காக திறந்திருப்பதுடன் இயேசு என்னும் இம்மானுவேல் நமக்காக பிறந்துள்ளார் எனவும், அவருடன் நாம் இணையும் போது நம்மில் மகிழ்ச்சி மலர்ந்து வாழ்க்கை மாறி நம்பிக்கை உறுதி பெறுகின்றது எனவும் தெரிவித்துள்ளார்.
சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு 26ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை பல இடங்களிலும் மிகவும் உணர்வுபூர்வமாக அனுசரிக்கப்பட்டது.
குறிப்பாக தமிழர் தாயக கரையோர பிரதேசங்களில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இணைந்து உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழர் தாயக பகுதியில் 1000த்திற்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்ட முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள சுனாமி நினைவாலயத்தில் முல்லைத்தீவு பங்கு தந்தை அருட்தந்தை அகஸ்டின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சர்வ மத வழிபாடுகளும் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெற்றன. திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திரு குணபாலன், வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரைராசா ரவிகரன், முல்லைத்தீவு பிரதேச சபை செயலாளர் 591 இராணுவ படை பிரிகேடியர் போலீஸ் அதிகாரி, முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை, கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட், குருக்கள், துறவிகள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து இறந்தவர்களுக்கான அஞ்சலியை செலுத்தினார்கள். 2004ஆம் ஆண்டு மார்கழி 26ஆம் திகதி சுமத்ரா தீவின் வடமேற்கு கடற்கரையில் இருந்து 150 கிலோமீட்டர் தூரத்தில் ஆழ்கடலில் நிகழ்ந்த நிலநடுக்கம் காரணமாக உருவான சுனாமி ஆழிப்பேரலை இயற்கை அனர்த்தத்தால் Thailand, Ilangai, Indonesia, Malaysia, India, மாலைதீவுகள் ஆகிய 14 நாடுகளைச் சேர்ந்த 2,30,000 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் 35,000க்கும் அதிகமானவர்கள் இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தில் உயிரிழந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா 27ஆம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை ஊடக மையத்தில் அமைந்துள்ள ஆயர் தியோகு பிள்ளை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஊடக மைய இயக்குநர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு சமூக வலைதளம் ஊடாக நடாத்தப்பட்டு தனிப்பாடல் மற்றும் பாலன்குடில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மற்றும் பங்கு பற்றியவர்களுக்கான சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், தெல்லிப்பளை வைத்தியசாலை வைத்திய அதிகாரி திருமதி கிறிஸ்டா நிஷாந்தன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இம்முறை நடைபெற்ற கரோல் தனிப்பாடல் போட்டியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, MANNAR, கொழும்பு ஆகிய இடங்களிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் 170 வரையானவர்களும் கிறிஸ்துமஸ் குடில் போட்டியில் 30 வரையானவர்களும் பங்கு பெற்றிருந்தனர். இப்போட்டிகள் மறையலை தொலைக்காட்சியினால் 3 வருடங்களுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்டு மூன்றாவது தடவையாக நடைபெற்றுள்ளதுடன் இப்போட்டிகளில் ஏராளமானவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கை புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு, கலாச்சார அலுவல்கள் திணைக்களம், கலைக்கழகம் மற்றும் அரச நாடக ஆலோசனை குழு இணைந்து முன்னெடுத்த 2024ஆம் ஆண்டிற்கான அரச நாடக விருது வழங்கும் நிகழ்வு கடந்த 23ஆம் திகதி திங்கட்கிழமை கொழும்பு நெலும்புகுண கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் நாடகத்துறையில் வழங்கப்படும் அரச உயர் விருதுகளில் ஒன்றான நாடக கீர்த்தி விருதினை பெற்றுக்கொண்டார்.
இவ்விருதினை புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி அவர்கள் வழங்கி வைத்ததுடன் இந்நிகழ்வில் இவ்விருதினை பெற்றுக்கொண்ட ஒரே ஒரு தமிழ் கலைஞர் இவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் நாடக கற்கை நெறியின் யாழ் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகராக தற்போது பணியாற்றி வருவதுடன் 3 தசாப்தங்களுக்கு மேலாக நாடகத்துறையில் ஈடுபாடு கொண்டு 40க்கும் அதிகமான நாடகங்களை எழுதியும் 100க்கும் அதிகமான நாடகங்களை நெறியாள்கை செய்தும் ஏராளமான நாடகங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களை ஏற்றும் நடித்துள்ளார். இவரால் எழுதப்பட்டு நெறியாள்கை செய்யப்பட்ட கூத்துறவ நாடகங்களான கொல்லினும் கொற்றம், அற்றை திங்கள், செம்பாத்தாள் ஆகியவை திருமறை கலாமன்ற கலைஞர்களால் பல இடங்களிலும் மேடையேற்றப்பட்டு பலரது பாராட்டினையும் பெற்றுக்கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட பண்பாட்டு பெருவிழாவும் கண்காட்சியும் கடந்த 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை MANNAR நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. மாகாண கல்வி அமைச்சின் செயலர் திரு பேட்ரிக் நிரஞ்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் துறை ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட சிறந்த நூல்களின் 14 நூலாசிரியர்களுக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை ஞானமுத்து பிலேந்திரன் அவர்களுக்கு வரலாறு மற்றும் தொல்லியல் துறையில் போர்த்துகேயரின் ஆட்சி காலத்தில் இலங்கையில் கத்தோலிக்கம் என்ற நூலுக்கும், யாழ் மாகாண அமலமரித்தியாகல் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை டேவிட் வின்சென்ட் பேட்ரிக் அவர்களுக்கு மொழிபெயர்ப்பு துறையில் அன்பின் உட்குரல் என்ற நூலுக்கும், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா சுரேந்திரராஜ் அவர்களுக்கு ஆய்வுகள் துறையில் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலைகள் என்ற நூலுக்குமான சிறந்த நூற்பரிசு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.
யாழ் மறை மாவட்ட குருக்கள் மற்றும் துறவற சபை குருக்கள் மறைமாவட்ட ஆயர் பேர்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களுடன் இணைந்து முன்னெடுத்த கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் நிகழ்வு 27ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இவ்வருடம் குருத்துவ வாழ்வில் 25 வருடங்களை நிறைவு செய்த குருக்கள் தலைமையில் திருப்பலியும் அவர்களுக்கான கௌரவிப்பும் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஒன்று கூடலும் இடம்பெற்றன. ஆயர் இல்ல சிற்றாலயத்தில் நடைபெற்ற திருப்பலியை அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து யாழ் மறைமாவட்ட குருக்கள் மன்ற தலைவர் அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் தலைமையில் அருட்தந்தையர்களான ராஜசிங்கம் மற்றும் ரொபின்சன் ஜோசப் ஆகியோருக்கான கௌரவிப்புகள் இடம்பெற்றதுடன் ஆயர் இல்ல கேட்போர் கூடத்தில் குரு முதல்வர் தலைமையில் ஒன்று கூடல் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் 100க்கும் அதிகமான குருக்கள் கலந்து கொண்டனர்.
இலங்கை இராணுவ படை கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் மனத ஜெகம்பத் அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு 23ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் வழிபாடு 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை குருத்துவ கல்லூரி ஜோய் கிறிசோஸ்தம் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை கோட்டத்தில் பணியாற்றும் துறவற சபைகளை சேர்ந்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் அருட்சகோதரர்கள் என 100க்கும் அதிகமானவர்கள் இணைந்து கிறிஸ்துமஸ் கரோல் கீதங்களை வழங்கினார்கள். யாழ் மறை மாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் பலரும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
மார்கழி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருக்குடும்ப விழா. மார்கழி மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை திருத்தந்தை புனித முதலாம் சில்வெஸ்டர் நினைவு நாள். தை மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை புது வருட தினம் இறைவன் அன்னையாகிய புனித கன்னிமரி பெருவிழா. தை மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயர்களும் மறைவல்லுநர்களும் புனிதர்களுமான பெரிய பசிலியார் நசியான்சன் கிரகோரியார் நினைவு நாள். தை மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இயேசுவின் திருப்பெயர் மற்றும் மறைபணியாளர் புனித குரியாகோஸ் எலியாஸ் செவரா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் மாணவ போலீஸ் படையணி மாணவன் செல்வன் கயான் ஜசின் அவர்கள் தேசிய மாணவர் போலீஸ் படையணியால் முன்னெடுக்கப்படும் வெளிநாட்டு சுற்றுலா பயண குழுவிற்கு தெரிவாகி இப்பயணத்தில் இணைந்துள்ளார். இம்மாதம் 24ஆம் தேதி தொடக்கம் வருகின்ற தை மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெற்று வரும் மாலைதீவு பயணத்தில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவிற்கு தெரிவாகிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் செல்வன் கயான் ஜசின் அவர்கள் தேசிய மாணவர் போலீஸ் படையணியின் வெளிநாட்டு பயணத்தில் இணைந்துள்ள முதலாவது தமிழ் மாணவன் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் நிகழ்வு கடந்த 19ஆம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனரும் கிளிநொச்சி பங்கு தந்தையுமான அருட்தந்தை சில்வெஸ்டர் தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கிளிநொச்சி உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ராஜ் டிலக்சன் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட பொருட்கள் பொதி செய்யப்பட்டு 400 வரையான நோயாளர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட், அருட்தந்தை இருதயதாஸ், மாவட்ட வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்தியர்கள், தாதியர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட KSPL Season 3 உதைப்பந்தாட்ட தொடரின் இறுதிப் போட்டி கடந்த 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யங் ஃபைட்டர்ஸ் அணி முதலாம் இடத்தை பெற்று சாம்பியன் பட்டத்தை பெற்றுக் கொண்டதுடன் ஃபைட்டர் கிங்ஸ் அணி இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டது. இந்நிகழ்வில் கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ், கட்டைக்காடு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர், கிராம அபிவிருத்தி சங்க பொருளாளர், சென்ட் மேரிஸ் நாடக மன்ற தலைவர், முள்ளியான் உப அஞ்சல் அலுவலக அதிகாரி, பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்வு கடந்த 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அங்கு நடைபெற்றது. வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனரும் குளமங்கால் பங்கு தந்தையுமான அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் குளமங்கால் பங்கு இளையோர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளர்களுக்கான கிறிஸ்துமஸ் அன்பளிப்புகள் வழங்கி வைக்கப்பட்டன. இக்கிறிஸ்துமஸ் அன்பளிப்புகளில் பெரும்பகுதி குளமங்கால் பங்கிலிருந்தும் ஏனையவை இளவாலை மறைக்கோட்டத்தின் சில பங்குகளில் இருந்தும் சேகரிக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு டொன்போஸ்கோ ஆங்கில பாடசாலையும் தொழிற்பயிற்சி நிறுவனமும் இணைந்து முன்னெடுத்த ஒளிவிழா கடந்த 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை டொன்போஸ்கோ ஆங்கில பாடசாலையில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை மெல்வின் ரோய் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களின் கிறிஸ்துமஸ் கரோல் பாடல்கள், நடனம், நாடகம் என்பன இடம்பெற்றன. கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் பிரதீபா காஜத்திரை கஜபதி அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அயற்பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், நிறுவன ஊழியர்கள், மாணவர்கள், உத்தியோகத்தர்கள், தொழிற்கல்வி நிறுவன மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடமாகாண போலீசாரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் நிகழ்வு கடந்த 21ஆம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேருதந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், வடமாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற நீதிபதி திரு சூசைதாசன், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் திரு தனபாலன், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திரு காலிங்க ஜெயசிங்க, மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இளவாலை புனித ஜூதா ததேயு ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா கடந்த 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை எரிக் ரோசான் அவர்களின் வழிநடத்தலில் செல்வி டினோசா மரியதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகள் மற்றும் இவரிடம் செபமாலை மற்றும் திருப்பலியில் தவறாமல் பங்கு பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன.
பண்டத்தரிப்பு பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி ஜெகன் சுகன்யா டி மான்ஃபர்ட் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், இளவாலை J155 கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி டட்சா கிருஷ்ணமேனன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ் திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் மன்ற அங்கத்தவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் 29ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. மன்ற நிர்வாக சபை உறுப்பினர் திரு JUSTIN ஜெலோட் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கிறிஸ்து பிறப்பு விழா செய்தியுடன் இணைந்து மகிழ்வூட்டும் விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் கனடா திருமறை கலாமன்றத்தின் அனுசரணையில் பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. நிர்வாக இயக்குனர் அர்த்தந்தை ஜெரோ செல்வநாயகம், உதவி நிர்வாக இயக்குனர் அர்த்தந்தை ANTON STEPHEN மற்றும் மன்ற உறுப்பினர்கள், பிள்ளைகள் என 100க்கும் அதிகமானோர் இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்ப்பாண பாதுகாப்பு படை தலைமை பீடத்தினால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் கடந்த 26ஆம் தேதி வியாழக்கிழமை கிளிநொச்சி இரணைமடு நெலுப்பியச மண்டபத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு படை கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் மனத ஜெகம்பத் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வடமாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், சர்வ மத தலைவர்கள், போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகள், அரச ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி அருட்சகோதரர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயருடன் இணைந்து முன்னெடுத்த கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் 21ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்ல கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட ஆயர் பேர்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 25 அருட்சகோதரர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
மானிப்பாய் புதுமடம் கர்த்தராலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா 28ஆம் தேதி இன்று சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ரெக் சவுந்தரா அவர்களின் வழிகாட்டலில் திருமதி டெசீந்திரா ரதீஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நடனம், நாடகம், நாட்டிய நாடகம், வில்லுப்பாட்டு போன்ற கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடகமைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சட்டத்தரணி சிறில் அமலன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், மானிப்பாய் திருக்குடும்ப கன்னியர் சபை மேலாளர் அருட்சகோதரி அமலி மற்றும் கிராம சேவையாளர் திரு ஜூஜின் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர்.
MANNAR மறை மாவட்டம் தலைமன்னார் மற்றும் பேசாலை பங்குகளில் வலய ரீதியாக முன்னெடுக்கப்பட்ட கரோல் பாடல் போட்டிகள் கடந்த 15ஆம் 22ஆம் திகதிகளில் நடைபெற்றன.
தலைமன்னார் பங்கில் 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பங்கு தந்தை அருட்தந்தை டென்னி கலிஸ்டஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற போட்டியில் தலைமன்னார் மேற்கு கிராமத்தில் இருந்து 7 குழுக்களும், தலைமன்னார் பியர் கிராமத்தில் இருந்து 3 குழுக்களும், தலைமன்னார் ஸ்டேஷன் கிராமத்தில் இருந்து ஒரு குழுவுமாக மொத்தம் 11 வலயங்களை சேர்ந்த குழுக்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றனர். அத்துடன் 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பேசாலை பங்கில் பங்கு தந்தை அருட்தந்தை சத்யராஜ் அவர்களின் தலைமையில் வலயங்களுக்கிடையில் நடைபெற்ற கரோல் குழுப்பாடல் மற்றும் குழு நடன போட்டி ஆகியவற்றில் 10 வலயங்கள் கரோல் குழுப்பாடல் போட்டியிலும் 5 வலயங்கள் குழு நடனத்திலும் பங்கு பெற்றனர்.
MANNAR முருங்கன் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழா கடந்த 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முருங்கன் டொன்போஸ்கோ இல்ல மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ராஜநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முருங்கன் பங்கை சேர்ந்த 6 துணை ஆலய இறை மக்கள் இணைந்து கரோல் பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள் ஆகியவற்றை முன்னெடுத்திருந்தார்கள். MANNAR மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ரொக்சன் குருஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முருங்கன் மெதடிஸ்த ஆலய போதகர் நித்திய ஜீவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், முருங்கன் கிராம சேவகர் திரு நித்யானந்தன் ரெவல், வைத்திய கலாநிதி திரு ஒஸ்மன் சார்ல்ஸ் மற்றும் ரோஜர் ஸ்டாலின், திரு மகேந்திரகுமார், திரு பாஸ்கரநாதன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் உதவி பங்கு தந்தை, அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
லண்டன் நாட்டின் ஹேரோ பிரதேசத்தில் வாழ்ந்து வரும் தமிழ் முதியவர்களுக்கான சிறப்பு ஒன்று கூடல் 23ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை அங்கு நடைபெற்றது. லண்டன் ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்தந்தை எல்மோ அவர்களின் வழிகாட்டலில் முதியோர் இணைப்பாளர் திருமதி அற்புதன் சிவா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருட்தந்தை தேவராஜன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் முதியவர்களினால் கரோல் கீதங்கள் இசைக்கப்பட்டதுடன் இவர்களுக்கான மகிழ்வூட்டும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
குருநகர் பங்கில் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு சந்திகளில் உள்ள இளையோர்களுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்து பிறப்பு பாலன்குடில் அலங்கார போட்டி பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் வழிகாட்டலில் ஆலய அருட்பணி சபையினரின் ஏற்பாட்டில் 23ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் 10க்கும் மேற்பட்ட இளைஞர் குழுக்கள் ஆர்வமாக பங்கு பற்றி கலை ஆக்க திறமையை வெளிப்படுத்தியிருந்தனர். இப்போட்டியில் பங்கு பற்றி வெற்றியீட்டியவர்களுக்கு பரிசு கூப்பன்களும் வழங்கப்பட்டன.
மருதனார் மடம் கிறிஸ்த சேவ ஆசிரமத்தில் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்து ஜெயந்தி பஜனை நிகழ்வு கடந்த 26ஆம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. ஆசிரம குரு ஜெரோமன்னன் அவர்களின் வழிநடத்துதலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அவர் தந்தை JERAD சவரிமுத்து அவர்கள் கலந்து இறைச்செய்தியை வழங்கியதுடன் வேதாகம பாடங்கள் 5 வாசிக்கப்பட்டு தமிழ் இசையில் அமைந்த கிறிஸ்து பிறப்பு பாடல்கள் மாணவியர் குழாமினால் பாடப்பட்டன. இந்நிகழ்வில் அமெரிக்க சிலோன் மிஷன் திருச்சபை தலைவர் அருட்பணியாளர் தேவகுணானந்தர் அவர்கள் கலந்து இறுதி சபத்தை ஏறெடுத்து இறையாசிர் வழங்கினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். VATICAN பெருங்கோவிலில் புனித கதவு திறக்கப்பட்டு நம்பிக்கையின் ஜூபிலி ஆண்டு ஆரம்பம்.
சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவு நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு.
திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களுக்கு நாடக கீர்த்தி அரச அதியுயர் விருது. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
MOTHELIL BAHERATHAN.